குருவி பாவக்காயம் பொரித்து சாப்பிட போகிறேன்னு. ஸோ இப்போ ஆய்வம் முருங்கைக்காய், அதே நேரம் பருப்பு. இந்த குட்டி குட்டி சைஸ் எல்லாம் பார்க்க கைக்குமோ தெரியலை. பழங்களின் ராணி இங்கே பாருங்க, மங்குஸ்தான் பழம். அப்புறமா வந்து குட்டீஸ்லேருந்து வேறு யாருமே எடுக்கல. ஏன்னு சொன்னால் சாப்பிட்டு பார்த்தாங்க எல்லாமே கசக்குதுன்னு சொல்லி. பைத்தங்காய் பிரட்டல், அப்படியே கீரை கடையல், முருங்கைக்காய். இப்பெல்லாம் எங்கால முருங்கைக்காய் சீசன். நல்ல ஒரு மரக்கறி சமையல் தான் சமைக்க போகிறேன். அந்த இளநி விட்டு பைத்தங்காய் அவிய வச்சிருக்குது. அதே நேரம் கீரை. இன்றைய தினம் என்னுடைய மரக்கறி சமையல். ஸோ இப்போ இதை மூடுவான். ரெண்டுமே நல்லா மூடியாச்சு, நல்லா அவியட்டு. பாருங்க, பைத்தங்காயும் கீரையும் அவிஞ்சோன்னு இருக்க நேரம் இங்கால வந்து வாழைக்காய் பொரிக்கிறதுக்கு, அப்படியே முருக்கங்காய் பிரட்டல், பருப்பு வெள்ளைக்கறி. அப்படியே நேற்றைய தினம் வந்து எஸ்எஸ்சி விளக்கில் போட்ட வீடியோக்கு கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. அந்த பாவக்காய் வந்து குருவி பாவக்காய்ன்னு சொல்லி அது நல்லா ஷுவர் ரத்தத்துக்கெல்லாம் பொரிச்சு சாப்பிடலாம்னு சொன்னீங்க. ஸோ அப்போ நான் இப்போ எங்களோட வீட்டு பக்கத்தில் தானே இருக்குது, ஓடி போய் டக்குன்னு இந்த வாழைக்காய் பொரியலோட குருவி பாவக்காயம் பொரித்து சாப்பிட போகிறேன்னு. ஸோ இப்போ ஆய்வம் ஆஞ்சு கொண்டுட்டு பொரித்து சாப்பிட போகிறோம். வாங்க, பாவக்காய் ஆய போகிறேன். குருவி பாவக்காய் பாருங்க எவ்வளோ இருக்குன்னு சொல்லி. இந்த குட்டி குட்டி சைஸ் எல்லாம் பார்க்க கைக்குமோ தெரியலை. இப்போ இவ்வளோத்தையும் நாம் பொரிச்சு சாப்பிடுவோம். அதுக்கு அப்புறமா வந்து டேஸ்ட்டாக இருக்குன்னு சொன்னால் பாருங்க, மீதியான நல்லா பூத்துருக்கு தானே. அப்போ மீதியானதையும் வந்து எடுத்து சமைக்கலாம். குருவி பாவக்காயும் ஆய்ந்து கொண்டு வந்தாச்சு. ஓகே, இப்போ மீதியான இந்த சமையலோட இன்றைக்கி குருவி பாவக்காயம் ஒரு பொரியல் பண்ணி நான் சாப்பிட போகிறேன். இப்போ நான் சமைச்சு கொண்டிருக்கேன். சுவா சந்தைக்கு போயிட்டு மறுபடியும் நான் இந்திய சந்தைக்கு போனது வந்து பழங்களும் வேண்டி அப்புறமா எங்களோட ஒரு இன்னும் ஒரு வீட்டு தேவைக்காம போயிட்டேன். தர்பூசணி பழம்னு தான் சொல்லிவிட்டேன். நான் இங்கால பழக்கடையே போடலாம் போல நடக்குது. இப்படியே பார்த்தா பழக்கடையை நினச்சிடுறாங்க. பழக்கடையில் இருக்குன்னு சொல்லி நம்மளோட வீட்டு கிச்சனில் தான் இருக்குது. பாருங்க, வகை வகையாக நான் பாட்டுக்கு ஒரு ரெண்டு பழம் சொல்லிவிட்டேன். உண்மைக்குமே வாழைப்பழம், அப்புறம் வந்து தர்பூசணின்னு சொல்லி பார்த்தா பழங்களின் ராணி எங்கே பாருங்க, மங்குஸ்தான் பழம், அப்புறமா வந்து வெள்ளை குழம்பான் மாம்பழம், குட்டி ஆப்பிள், இது வந்து பேரிச்சம்பழம். ஸோ பெரிய ஒரு ஒரேஞ்ச் அண்ட் கிரேப்ஸ், மாதுளம்பழம், பலாப்பழம். நான் கேட்டது ரெண்டு, வந்தது எத்தனை நாம தான் எண்ணி பார்க்கணும். ஸோ மேக்மே thank you. இது இப்படியே இருக்கட்டும். இப்போ நாம் நம்மளோட சமையலை முடிச்சுட்டு ஒவ்வொரு நாளுக்கு ஒரு பழமாக எல்லாமே சாப்பிடலாம். எனக்கு இங்கே தான் தெரியுமென்னு சொன்னால் மங்குஸ்தான் பழத்தை சொல்கிறதான்னு சொன்னால் பழங்களின் ராணி என்று. அப்போ இதுக்கு இன்னொரு சிறப்பு இருக்குது. பைத்தங்காய் கறி வந்து சூப்பராக ரெடி ஆயிட்டுது. அடுத்தது வந்து முருங்கைக்காய், அதே நேரம் பருப்பு, பைத்தங்காய் பிரட்டல், அப்படியே கீரை கடையல். அடுத்ததாக வந்து ரெண்டும் பொரியலுக்கு தான் இப்போ ரெடியாகும். பாருங்கள், தூளுப்பு போட்டு குருவி பாவக்காய் வந்து வடிவாக பிரட்டி வச்சுருக்கிறேன். இப்போ வாழைக்காய், அதுக்கு மஞ்சள் தூள் கண்டிப்பாங்க. அப்படியே வந்து தூளுப்பு ரெண்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ அடுத்த கட்டமாக ரெண்டு பொரியல் என்ன நாம் பொரிக்க போகிறோம். ஓகே, ரெண்டு பொரியலும் இப்போ ரெடி ஆகிட்டு அப்படியே சுவாசம் வந்து கச்சான் சாப்பிட போகிறோன்னு சொன்னார். அப்போ பாருங்கள், கச்சானும் அவிச்சு வச்சு பச்சை கச்சானம் வந்து அவிச்சது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்காயும் அவிச்சிச்சுது. இனிமேல் நாம் இதை காய்ச்ச வேண்டியதான். ரெண்டு பொரியல் பொரிக்க வந்து டக்குன்னு ஒரு ஒரு மச்ச பொரியல் தானே இந்த சுவாசுக்கு வந்து வைக்கணும். மரக்கறி சமைச்ச நடி ஏதாச்சும் ஒரு மச்சக வேணும். ஆகவே இப்போ சூட மீன், சின்ன சூட மீன் எடுத்து வச்சுக்கேன். அதை வந்து தூளுப்பெல்லாம் போட்டு பிரட்டி பொரிக்கிறதுக்கா. சரி, இப்போ நாம் அந்த வாழைக்காய் வடிவாக பொரிச்சு எடுத்தாச்சு. அடுத்தது வந்து குருவி பாக்க பொரிக்க போகிறோம். நல்ல முருகல் பொரியல் இல்லாமல் இப்படியா பாருங்கள், நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இப்போ நாம் இறக்க போகிறோம். பைத்தங்காய் பிரட்டல், கீரை கடையல், பருப்பு கறி, முருங்கைக்காய் கறி. இன்றைய தினம் ஸ்பெஷலியாக குருவித்தலை பாவக்காய் பொரியல், அப்படியே வாழைக்காய் பொரியல், மச்ச பொரியலாக பாருங்கள் சின்ன சூட மீனில் பொரித்து வச்சுருக்கிறேன். ஸோ இன்றைய தினமும் நான் சமைச்சதான சமையல்கள் இதுதான். புது வீட்டில் நான் சமைத்த சமையல்கள். ஹாய், மறுபடியும் இன்றைய தினம் வந்து ஒரு சமையல் சாப்பாட்டு வீடியோட உங்களை சந்திப்பது வந்து எனக்கு மிக்க மகிழ்ச்சி. பார்த்தீங்கன்னு சொன்னால் நேற்றைய தினம் எங்களுடைய புது வீட்டில் புது கிச்சனில் தான் நாம் ஒரு cooking வீடியோட உங்களை சந்தித்தது. அதே மாதிரி இன்றைய தினம் வந்து தொடர்ச்சியாக ஒரு இறைச்சி சாப்பாடு சாப்பிடணும். ஸோ இன்றைக்கு முழுக்க முழுக்க எல்லாமே மரக்கறி சாப்பாடு இருந்தாலும் வந்து என்னென்னா ஒரு மச்ச வகை இல்லாட்டா பெருசாக சாப்பிட மாட்டோம். அது மட்டும் இல்லாமல் ஏஞ்சல் குட்டிக்கும் கொடுத்து வரமாட்டதுக்காமே ஒரு வகையான மீன் பொரியலையும் பொரிச்சிட்டு இப்போ என்ன சொன்னால் எல்லாருக்குமே வடிவாக சாப்பாட்டை கொடுத்துட்டு ஃபைனலி வந்தால் நான் சாப்பிட போகிறேன். கண்டிப்பாக வந்து இன்றைக்கு ஸ்பெஷல் ரெசிபியை வந்து சொல்லியிருந்தேன், குருவித்தலை பாவக்காய் பொரியல்னு சொல்லி. அது வந்து குட்டீஸ்லேருந்து வேறு யாருமே எடுக்கல. ஏன்னு சொன்னால் சாப்பிட்டு பார்த்தாங்க எல்லாமே கசப்புன்னு சொல்லி நான் தான் ஆசைப்பட்டு பொரிச்சதான்னு சொல்லி பாருங்க, அது அப்படியே இருக்குது. ஸோ இப்போ நான் தான் சாப்பிட போகிறேன். எல்லாருக்குமே சாப்பாடு கொடுத்து இருக்கிறேன். இப்போ நாம் சாப்பிட போகிறோம். அங்கே ஏஞ்சி குட்டிக்கு ஆஸ்டினுக்கு சாஸ் எல்லாருக்கும் வடிவாக சாப்பாடு கொடுத்தாச்சுது. இப்போ இதில் வந்து பொரியல் வகையிலையும் அப்படியே பாருங்கள், பாவக்காய் பொரியல் அப்படியே இருக்குது. மிச்ச பொரியல் எல்லாம் கொஞ்சம் ஓடிட்டுது பாருங்கள், அதெல்லாம் ஓடிட்டுது. இப்போ நாம் போட்டு இந்த இடத்துலேருந்து சாப்பிட போகிறோம். உண்மைக்குமே என்ன சொல்கிறது, இப்போ நம்ம இங்கே வந்து நேற்றைய மறுநாள் அப்புறம் ரெண்டாம் நாள் இந்த ரெண்டு தினத்துலேயும் வந்து வடிவாக சமைச்சு சாப்பிட்றதுல வந்து உண்மைக்குமே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த பாவக்காயை பற்றி நாம் கொஞ்சம் பயந்துட்டு இருந்தது. என்ன சொன்னால், எங்களுக்கு வந்து வழமையாக பாவக்காய்ன்னு சொன்னால் பெரிய பாவக்காய்ன்னு தெரியும். கமெண்ட்ஸ்லேயும் நீங்கள் ஒரு சிலர் போட்டிருந்தீங்க. அது மட்டும் இல்லாமல் நானும் வந்து இப்போ யூடியூப்பில் சர்ச் பண்ணி பார்க்கும்போது உண்மைக்குமே இதில் வந்து நிறைய நன்மைகளும் இருக்குது. ஆகவே சாப்பிட்லாம்னு சொன்னாங்க. உங்களுக்கு ஏற்கனவே என்னை பற்றி தெரியும் அப்படின்னு சொல்லி இருக்கிறேன். என்னென்னு சொன்னால், இப்போ காய்கறிகள் எல்லாம் எங்கெங்கே ஃப்ரெஷ்ஷாக அப்படி இருக்குதோ அதை நான் எப்படி கசப்போ துவப்போ விட மாட்டேன், உடனே பறித்து அப்படியே சாப்பிடுவேன்னு சொல்லி. அப்போ என்ன சொல்கிறேங்க, இந்த வீட்டு பின்பக்கத்துலேயே வந்து கண்ணை கவர்ற மாதிரி பச்சை பசையெல்லாம் இருக்குது. சரி என்னதான் போக போகுதுன்னு சொல்லி போட்டு அப்படி எங்கே கைக்க போன்ட்டு வடிவாக துளுப்பெல்லாம் போட்டு தான் அப்புறம் கொஞ்சம் மஞ்சள் எல்லாம் போட்டு பிரட்டி வச்சுருக்கேன். இப்போ நாம் என்ன செய்ய போகிறோம்னு சொன்னால் சாப்பிட்டுட்டு தான் அநேகமாக ஃபைனலி சாப்பிட போன்ருக்கேன். எல்லாத்தையுமே போட்டு சாப்பிடுவோம். சோறு போட்டாச்சுது, கீரையும் அதே நேரம் மூன்று பொரியல் வகையும் ரொம்ப இருக்கிறனாலே நான் அவ்வளவு தான் சாப்பிட்றது. ஸோ சோறு அப்போ இவ்வளவும் போதுமானது. அப்படியே கறி விடுறேன். அதுலேயும் வந்து கீரை கறி தான் நான் ரொம்ப எடுக்க போகிறேன். பாருங்க, கீரைக்கறி தான் ரொம்ப. என்ன சொன்னால் தேசி புளி விட்டமல்லோ. ஸோ அப்போ இதை வந்து நைட்டுக்கும் வைக்கலாது. எல்லாத்தையுமே இவ்வளோத்தையும் கீரை வகையை நைட்டுக்கு வைக்காதனால இதை முழுக்க சாப்பிடணும். ஸோ அப்புறம் வந்து பருப்பு, முருங்கைக்காய், இப்போ எல்லாம் எங்கெல்லாம் முருங்கைக்காய் சீசன். ஸோ இவ்வளோ தான் மரக்கறி கறி வகைன்னு பாருங்கள். பொரியலில் மூன்று வகை பொரியலும் இருக்குது. இதில் நான் வந்து தேவையானதை வடிவாக திருப்தியாக சாப்பிட்டுட்டு இருக்கலாம். ஆகவே பாருங்கள், அப்போ நான் போட்ட சோறு எனக்கு அளவானது. ஓகே, இப்போ நாம் சாப்பிட போகிறோம். அப்படியே சாப்பாடு போட்டுட்டேன், பொரியலும் வச்சுருக்கேன். அப்படியே எங்கள் ஓப்பன் கிச்சனாலே அதுதான் எங்களுடைய என்ன சொல்கிறது சாப்பாடு ரூமும். இப்போ நான் அந்த இடத்துல தான் சாப்பிட போகிறேன். ஓகே, ஏற்கனவே ரெண்டு பொரியல் வச்சுட்டேன். இப்போ நம்ம சாப்பிட போகிற முருக்கங்காயெல்லாம் பிரட்டி அப்படி வச்சுருக்கிறேன். சூப்பராக இருக்குது. சூப்பரான ஒரு மரக்கறி சாப்பாடு தான். ஓகே, சாப்பாடு ரூமில் இருந்து சாப்பிட அந்த கதவு வந்து ஓப்பன் ஆயிருந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் சரியான காற்று, வெளிச்சம் ஒரு பக்கம் காற்று ஒரு பக்கம் அடிக்க அப்போ எனக்கு அது சாப்பிட்றதுக்கு வந்து சரியான இடமா தெரியலை. நேற்றைய மாதிரி பழைய இடத்துலேயே வந்து சாப்பிட்றேன். அது வந்து கிச்சனுக்கு நேரம் தான்.
முருக்கங்காய் வந்து நான் பாருங்கள் இப்போ ஃபஸ்ட்டு இப்படி சாப்பிடணும். சாப்பிட்டு ம் அப்படியே சைட்டாக வைப்பேன். எதுக்கான்னு சொன்னால் ஃபைனலி அப்படியே போட்டு சப்பி அப்படியே தும்பாக்கிறதுக்கா. அப்படியெல்லாம் சாப்பிடாதான் உண்மைக்குமே எனக்கு நான் முருக்கங்காய் கறி வந்து ஒரு திருப்தியாக சாப்பிட்ட மாதிரி இருக்கும். ஸோ நாடி வச்சிருக்கேன். வழமைக்கு மாறாண்டி பருப்பு கறி சூப்பராக இருக்குது. ம் கீரைக்கறியை வந்து என்ன சொல்கிறது, தேசிக்கு எப்படி பாருங்க. இப்போ நாங்கள் வந்து சமைச்சு போட்டும் கடைசியாக சாப்பிட்றது கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து கீரைக்கு தேசி புளி விடுறது. அப்படியே தேசி புளி விட்டோன்னே அந்த கீரை நல்ல பச்சை பசையிலாண்டு இருக்கும். நல்லா நாங்கள் வந்து முதல் பால் எல்லாம் நல்லா திக்கான பால் விட்டு அதுக்கப்புறமா தான் கடைசியாக தேசிக்காய் அப்படி விடுவோம். பார்க்க முதல்ல நல்ல வடிவாக இருக்கும். தேசி புளி விட்டோன்னா அப்படியே கலர் மாறிடும். அப்போ அதனால தான் இரவுலையும் வச்சு சாப்பிட்றதில்ல. அதுக்காக வந்து இரவுல இலவ சாப்பிடக்கூடாது இல்லை, அப்படியே பச்சையாக இருக்கும் பாருங்க. ம் அணுவுக்கு வந்து மரக்கறி சேர்க்கலாம்னு சொல்லி அம்மா இன்றைய தினம் கீரை சமைச்சு கொடுத்தவா. அப்போ நான் அங்கே வீட்டேருந்து எடுத்துகிட்டு வந்தது கீரை. அப்படியே பார்த்தேன். அணுவுக்கு வந்து அம்மா இப்போ கொஞ்சம் தேங்காய் பாலும் சேர்க்கிற நாடி இன்றைய தினம் அணுவுக்கு என்ன கறி வச்சிருந்தாங்கன்னு சொன்னால் அம்மா கீரை கொடுத்த மரக்கறியில் இப்போ கோபா கேரட் கீரை. இன்றைய தினம் அம்மா அரியல் கறியோட வந்து கீரை கறி கொடுத்தவா அம்மா. மற்றது மீன் போட்டு அரியல் கறி, அப்புறம் என்ன ஊர் முட்டை அவியல். நான் நேற்று சொன்ன விதத்தை பார்த்தா சிரிப்பாக வந்துச்சு. ஏன்னா இன்றையோட தம்பி பாப்பா கிடச்சி இருபத்தி நாலு நாள், இன்னும் ஏழு நாள் ஏழு நாளுக்கு அப்புறம் தான் நல்ல காரமாக சாப்பிடணும். காதெல்லாம் எனக்கு அடைச்சிட்டு தான் சொல்கிறான். எங்கண்ட அம்மா வளமையாகவே கீரை சமைக்கிறேன்னு சொன்னால் தேங்காய் தான் போட்டு சமைக்கிறவா. எங்களுக்கு வந்து இந்த தடிப்பான பால் விட்டு சமைக்க சொல்லி ஒரு ஒரு நாள் என்ன சொல்கிறது, மல்லாவில் இருக்கிற அக்கா வடிவாக கீரை சமையல் அவனை சமைச்சிட்டு சூடாக தந்தவா. ஒரு வித்தியாசமாக டேஸ்ட்டாக இருந்தது. என்னக்கா சொன்னாங்க, அப்படியே சூட்டோட இறக்கி சாரு அடுப்பால் இறக்கி அந்த சூட்டோடய நீங்கள் முதல் பால் விட்டுட்டு சாப்பிட்டு பாருங்க, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். உண்மைக்கு நான் அதுலேருந்து நான் அப்படி செய்யறேன்னா ஏன்னா கீரைக்கறி அப்படி சமைச்சாதான் இப்போ திருப்தியாகவே இருக்கும்.
அது நல்லா பச்சை பச்சை உருண்டையாக இருக்குது. வாழைக்காய் பொரியல் மொறுமொறுன்னு இருக்குது. வாழைக்காய் பொரியல் வந்து அதாவது வாழை மரம் சார்ந்ததும் எல்லாமே நல்லது. இப்போ வாழைப்பொத்தி எடுத்துக்கொண்டாலும் அது நல்லது. வாழைக்காய் வெறும் இந்த கிளியப்பாண்ட வர்றதுக்கு கிளியப்பா வாழைக்காய் அப்படி தோலோடையே பச்சையாக சாப்பிட்டு சாப்பிட்றது உண்மைக்குமே பார்க்க சங்கடங்களாக இருந்தாலும் ஆனால் அவ்வளவும் நல்லதான். வாழை மரமே ஒரு நல்ல ஒரு என்ன சொல்கிறது ஆரோக்கியம் நல்ல ஒரு மரம். திருப்தியாக சாப்பிட்டாச்சு. ஆனால் காலியான பிளேட்டில் பாருங்க எத்தனை முருங்கைக்காய் தோல் இருக்குன்னு சொல்லி. உண்மைக்குமே வந்து முருங்கைக்காய் கறியை சாப்பிட்டுட்டு இந்த தோலை இப்படி வீசுகிறவர்கள் வந்து இனிமேல் வீசக்கூடாது. எப்படின்னா முருங்கைக்காயில் வந்து நல்ல கால்சியம் இருக்குது பாருங்கள். குழந்தை பெற்றவர்களுக்கு கூட முருங்கைக்காய் கறியை குறிப்பிட்ட நாளையிலேருந்தே கொடுக்க தொடங்குது. ஏன்னு சொன்னால் அவ்வளோ கால்சியம் இருக்குன்னு சொல்லி. அப்போ இதை வந்து அது மட்டும் இல்லாமல் நான் முருங்கைக்காய்க்கு வந்து நிறைய தோலும் சீவ மாட்டேன். ஏன் ம் இந்த சப்பி சப்பி இப்படி சூப்பம் இப்படி சாப்பிட்டா தான் சாப்பிட திருப்தியாகவே இருக்கும். இதெல்லாம் எனக்கு பார்த்தா உண்மைக்குமே கனடா அம்மா அந்த ஞாபகம் வரும். அவங்களும் அப்படித்தான். கனடா அம்மாவில் இதையெல்லாம் இப்படி பார்த்தா தர்மா அம்மாண்ட ஞாபகம் வரும். அவங்களும் முருங்கைக்காய் கறி சாப்பிட்றோன்னா வடிவாக என்ன சொல்கிறது தோலெல்லாம் சப்பித்தான் சாப்பிடுவாங்க. யாருக்காம வந்து நாங்கள் எங்களோட குணத்தை விட்டு கொடுக்கக்கூடாது. எப்போவுமே நாங்கள் நாங்களாக தான் இருக்கணும். பிறகு வந்து என்ன சொல்கிறது, பழமொழி இருக்குதெல்லாம், காகம் மன்ன நட நடக்க போய் தன்னடைய மறந்தேன்னு சொல்லிட்டு. ஆகவே நாங்கள் நாங்களாகவே இருந்துட்டா ஓகே, பிரச்சனையே இல்லை.
ஓகே பாருங்க, இன்னும் மூன்று தோல் இருக்குது, நான் வடிவாக சாப்பிடேன். ஸோ அதுக்கு முன்னாடி குருவி தலை பாவக்காய் பொரியலை நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். பாவக்காய் வந்து கசப்பாக இருந்தாலும் அவ்வளோ உடலுக்கு நல்லது. எங்கள் வீட்டில் வந்து செல்ல கிளியப்பா நல்லா ஒரு சாப்பாடு சாப்பிடும்போது அதில் வந்து நல்ல ஒரு நன்மை இருக்குமென்னு சொன்னால் அது எவ்வளவு கசப்பாக இருந்தால் நாங்கள் சாப்பிடுறது அந்த மாதிரி பழக்கம் என்னிடையே இருக்குது. பாவு சொல்கிற பாவக்காய்க்கே வந்து குருவித்தலை பாவக்காய்னா சரியான கசப்பானா, ஆனால் அதே நேரம் வந்து அவ்வளவு ஆரோக்கியமா. கசப்பாக இருந்தாலும் என்ன சொல்ல மெனக்கெட்டு நாம் பொரிச்சிட்டோமே. கொழுவி கொழுவி சாப்பிடணும். நல்லா இருக்குது. பட் இதுக்கு மிஞ்சி சாப்பிட்டா உண்மைக்குமே கசப்பான உணர்வு இருக்குனாலே அது சாப்பிட்ட சாப்பாடு சிலது வெளியில் வருதோ தெரியாது அப்படி சொல்ல பாருங்க. ஓகே, உண்மைக்குமே இவ்வளோமே போதும். என்ன சொன்னால் அந்த கொஞ்சம் கசப்பு தன்மை கூட இருக்குனாடி சாப்பிட முடியாமல் இருக்குது. ஆனால் அவ்வளோ வந்து உண்மைக்குமே உடலுக்கு நல்லது. இதை வந்து நான் இப்போ வீட்டை போகும்போது அம்மா கொண்டு போய் கொடுத்து பார்ப்பேன் எப்படி சாப்பிட்றாங்கன்னு சொல்லிட்டு. ஓகே ஓகே எல்லாமே இப்போ சூப்பராக சாப்பிட்டாச்சு. என்ன சொல்கிறது, எத்தனையோ பேர் நினைச்சு கொண்டு நினைச்சு நான் வந்து எத்தனையோ பேர் விரும்பினீங்க புது வீட்டுக்கு போயிட்டு நீங்கள் சமையல் எல்லாம் செஞ்சு சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த வகையில் வந்து இது இப்படியான ஒரு சம்பவத்தை பார்க்குறவர்கள் வந்து என்ன சொல் ரொம்ப சந்தோஷம் அடைவாங்க. உண்மைக்குமே வந்து நல்ல சந்தோஷம் எனக்கு வந்து இன்றைக்கி நானே சமைச்சு குட்டீஸுக்கு கொடுத்து பெரியவர்களை கொடுத்து எல்லாருக்கும் கொடுத்து எல்லோரும் வடிவாக திருப்தியாக சாப்பிட்டாவே. அது மட்டும் இல்லாமல் ஸ்பெஷலி குருவி பாவக்காய் சாப்பிட்றோம். கசப்பானதாக இருந்தால் உண்மைக்குமே உடம்புக்கு அவ்வளவு நல்லது. ஆகவே நீங்களும் இப்படி செய்து சாப்பிடுங்க. நேற்று தினம் வந்து எஸ்கே வியூவில் வெட்டிங் ஆனிவர்சரி காணொளி போட்டிருந்தாங்க. நிறைய அன்புள்ளவங்க வந்து வாழ்த்தி ஆசீர்வதிச்சு போட்டிருக்கிறீங்க. உண்மையுமே நான் அந்த கமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறேன். எங்களையும் எவ்வளவு உள்ளங்கள் அன்புள்ளங்கள் நேசிக்கிறேன்னு சொல்லி உண்மைக்குமே. அது மட்டும் இல்லாமல் எங்களோட குடிபோதை நடந்ததுலேருந்து எங்களை கிருஷ்ணாவோட வந்து கிருஷ்ணாவை நேசிக்கிற அன்புள்ளங்கள் எவ்வளோ பேர் எங்களுக்கு நிறைய கிஃப்ட் எல்லாம் தந்தீங்க. ஆகவே தான் அவங்களே வந்து நிறைய விஷ் பண்ணியிருந்தீங்க. உண்மைக்குமே எல்லாருக்கும் நன்றி. நீங்கள் எங்களை நேசிக்க நேசிப்பது போல் நாங்களும் உங்களை நேசிக்கிறோம். ஸோ இதே சந்தோஷத்தோடு நான் இந்த வீடியோ முடிச்சுக்கொள்ள போகிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நேற்றைய தினம் நாம் குருவி பாவக்காயை காட்டியிருந்தோம். நீங்கள் சொல்லியிருந்தீங்க நல்லதுன்னு சொல்லி. அதுக்கப்புறமா நானும் வந்து யூடியூப்லேயே சர்ச் பண்ணி பார்த்துட்டு ஓகே இது நல்லதாக இருக்கான்னு சொல்லிட்டு இன்றைய தினம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக பொரித்து சாப்பிட்டு காட்டியிருப்பேன். அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ நான் முடிச்சுக்கொள்ள போகிறேன். அது வரை உங்களை விடைபெறும் நான் உங்கள் சார். பாய்.